மாநில கொள்கை பரப்பு செயலாளர் Saattai Duraimurugan அவர்கள்.
கண்ணு கட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லை என்று ஐயா ஒருவர் சொன்னார். கண்ணு கட்டிய தூரம் வரை காங்கிரஸ்காரர்கள் இல்லை என்று சொல்கிற ஒரு கூட்டம், மிகப்பெரிய கூட்டம் இன்றைக்கு உருவாகியிருக்கிறது. தம்பி சேகு சொன்னது போல இதைவிட பெரிய கூட்டத்தை, இதைவிட பல மடங்கு கூட்டத்தை திமுகவாலும் அதிமுகவாலும் காங்கிரசாலும் கூட்ட முடியும். ஆனால் குவார்டர் கொடுத்து, கோழி பிரியாணி கொடுத்து, ஐநூறு ரூபா கொடுத்து, டாடா ஏஸ்ல ஆடு மாடு ஏத்துற மாதிரி ஏத்திட்டு வந்து அது எந்த கட்சி கூட்டத்துக்கு வந்திருக்கோம்னே தெரியாம எட்டி ஒன்பது மணிக்கு கூட்டம் முடிச்சிட மாட்டி இவனடி ஆத்து ஆத்துன்னு ஆத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அது அப்படின்னு அந்த அப்பத்தாக்கள் பேசுது. இதே மாதிரி ஒரு இடைத்தேர்தல் கரூர்ல நடந்துகிட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தா ஒரு ஐநூறு பொம்பளைங்க ஒரே மாதிரி சேலையை உடுத்திட்டு எங்க கட்சி கூட்டத்துல வந்து உட்கார்ந்துச்சு. நம்ம கட்சி கூட்டத்துல என்ன நம்ம கட்சியில இப்படி ஒரே மாதிரி சேலை உடுத்துற கூட்டம் கிடையாத, இது யூனி அன்யூனிஃபார்ம் கூட்டமாச்சு நம்ம கூட்டம், ஆனா ஒரே மாதிரி இருக்கு. அப்ப திடீர்னு பார்த்தா நாங்க டக்கு டக்குன்னு நம்ம ஆளுங்க மேடை எடுத்து வைக்கிறாங்க, பரபரப்பாவது அண்ணன் வர போறாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து அந்த ஆள் ஓடியாரான், ஏஜென்ட் ஓடியாரான், ஏ இந்த இது நம்ம கூட்டம் நம்ம கூட்டம் இல்ல, நம்ம கூட்டம் பக்கத்துல நடக்குது அதிமுக. தமிழ்நாட்டில் ஒரு கட்சி குவார்டர் கொடுத்து கோழி பிரியாணி கொடுக்காமல், குவார்டர் கொடுத்து குவார்டர் கோழி பிரியாணி கொடுக்காமல், காசு கொடுக்காமல் தன்னிச்சையாக கூட்டத்தை கூட்ட முடியும் என்றால் அது நாம் தமிழர் கட்சியால் மட்டும்தான் முடியும். அது தயாராயிட்டான், ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. அண்ணன் சீமான் வர்றனோடனே பத்தாயிரத்துக்கு தயாராகி நிற்கிறான். டிஆர்பி ரேட்டை ஏத்துற மாதிரி மார்க்கெட்ல அண்ணன் ரேட்டை இந்த இவன் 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 பொழப்ப கெடுத்துருவான் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ ரேட்டு ஏறிக்கிட்டு இருக்கு. என் அன்பிற்குரிய சொந்தங்களே, இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வெல்வது என்பது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கிடைப்பதல்ல. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியிலே நாம் தமிழர் கட்சி வெல்வது என்பது ஒரு வரலாற்று வெற்றி. இன்றைக்கு தமிழ்நாட்டிலேயே அதிகமாக வடநாட்டுக்காரர்களுடைய வேட்டைக்காடாக மாறியிருப்பது இந்த ஈரோடு. ஈரோடு முழுக்க முழுக்க ஒரு காலத்திலே தூய தமிழர்கள் வாழ்ந்த பகுதி. புவிசார் குறியீடு பெற்ற ஈரோட்டு மஞ்சள் என்பது உலகத்திலேயே பிரசித்தி பெற்ற மஞ்சள் ஈரோட்டு மஞ்சள். ஈரோட்டு மஞ்சளை அன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஏக்கர்ல மஞ்சள் விளைந்த பொழுது ஈரோட்டில் மட்டும் ஐம்பதாயிரம் ஏக்கர்ல மஞ்சள் விளைந்தது. அந்த அத்தனை மஞ்சளையும் விற்பனை செய்த முதலாளிகள் தமிழ் முதலாளிகள். இன்றைக்கு ஈரோட்டில் பதினஞ்சாயிரம் ஏக்கர்ல மஞ்சள் விளையுது. ஒரு முதலாளி கூட தமிழன் கிடையாது. அத்தனை பேரும் மார்வாடி, அத்தனை பேரும் வடநாட்டுக்காரன். நம்ம தொழில் புறம் பயிற்சி. நாம சொல்றோம் டீ கடையில வேலை பார்க்கறான், பானிபூரி கடை வச்சுக்கிறான், பஸ் ஸ்டாண்டு கட்டுறான், பாலம் கட்டுறான். இல்ல, அவன் இருநூறு ரூபாய்க்கு வேலை பார்க்கறான், நூறு ரூபாய்க்கு வேலை பார்க்கறான் என்று குறைவாக வேலை பார்க்கறான் நீங்க நம்புறீங்க. சத்தியமா கிடையாது. இருநூறு ரூபாய்க்கு அவன் வேலை பார்த்தா சத்தியமா இரவுல அவன் கஞ்சா விற்பான். நான் எழுதி வச்சு சொல்றேன். அவன் தமிழ்நாடு முழுக்க கஞ்சாவை விற்பனை செய்வது வடநாட்டுக்காரன். சிறையில பார்த்தேன். அவன் சொல்றான், என்ன பகல்ல என்ன பண்ணுவிடா அப்படின்னா, அண்ணா நான் காப்பி கடை வச்சிருக்கு, சென்னையில தாம்பரத்துல காப்பி கடை வச்சிருக்கேன்னா. என்னடா வழக்கு, காப்பி கடை வச்சிருக்குன்ற என்ன வழக்கு, என்ன கேஸ் அப்படின்னா, அண்ணன் இருபத்தஞ்சு கிலோ காஞ்சா கேஸ். காஞ்சா கேஸா? அது என்னடா காஞ்சான்னு நமக்கு தெரியல எனக்கு. அண்ணா கஞ்சாவை தானே காஞ்சாங்கிறான் மதுரைக்காரன் ஒருத்தன், அவன் அவன் புலகனவன். காஞ்சா கேஸ் ஏ என்ன எத்தனை எப்படி வித்த அப்படின்னா, அண்ணா நாங்கள் ஊருக்கு போவோம், ஊருக்கு போகும்போது தங்கச்சிக்கு கல்யாணம், தங்கச்சிக்கு தங்க கல்யாணம் நகை வாங்கணும், அதுக்காக நாங்கள் ஊர்லேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு கிலோ கஞ்சா கொண்டு வந்து வித்துரும். அவன் அவன் தஞ்ச கஞ்சா கொண்டு வரும்போது ஊருக்கு போயிட்டு வர எல்லா வடநாட்டுக்காரனும் பத்து கிலோ இருபத்தஞ்சு கிலோ கஞ்சா கொண்டு வரான். ஆனா அதுல மட்டும் ஒருத்தர் ரொம்ப தெளிவா இருக்கான் வடநாட்டுக்காரன். ரயில்ல அவன் டிக்கெட்டே எடுக்கிறது இல்ல. அவனுக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்களேன், திருட்டு ரயில்ல வந்தா தமிழ்நாட்டுல பொழைச்சிக்கலாம்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க. அவன் கண்டுபிடிச்சிருக்கான், ஏ திருட்டு ரயில்ல போனா தமிழ்நாட்டுல எப்படியும் பொழைச்சிக்கலாம்னு அவனுக்கு வரலாறு தெரிஞ்சிருக்கு. வனவாசம் புத்தகத்தை அவனும் படிச்சிருக்கிறான். அதனால திருட்டு ரயில்ல தான் வர்றான், கஞ்சாவை கொண்டு வர்றான், விற்கிறான், இருநூறு ரூபா நூறு ரூபாய்க்கு வேலை பார்க்கறான். நம்முடைய அத்தனை தொழிலும் பறிக்கப்பட்டு விட்டது. அத்தனை முதலாளிகளும் இன்றைக்கு நடுத்தருவில் நிற்கிறான். ஈரோட்டு இன்னைக்கு மஞ்சளுக்கான குறியீடு இருந்த மஞ்சளை அதிகமாக ஏற்றுமதி செய்த ஈரோடு, மஞ்சளுடைய மகத்துவமே மஞ்சளுடைய மகிமையே புற்றுநோயை குணப்படுத்தக்கூடியது. மஞ்சள் கூடிய குர்குமின் அப்படிங்கிற அந்த வேதிப்பொருள் இயற்கையாகவே ஒரு கிருமி நாசினி, ஒரு ஆன்டிபயோட்டிக். அது புற்றுநோயை குணப்படுத்தக்கூடிய அத்தனை பொருட்களும் அந்த மஞ்சள் இருக்கு. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டிலேயே அதிகமாக புற்றுநோயால் இருக்கக்கூடிய இடமாக ஈரோடு மாறி போச்சு. காரணம் என்ன? காரணம் என்ன? நம்மளுடைய அத்தனை மஞ்சளும் வடநா வட மாநிலங்களுக்கு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இங்கே நாம கொடுக்கிற மஞ்சள் என்பது மூன்றாம் தர நான்காம் தர மஞ்சளை பயன்படுத்துகிறோம். அத்தனை பேரும் புற்றுநோயாக மாறிட்டோம். சத்தியமான உண்மை ஈரோட்டில் வாழ்ற மக்களுக்கு தெரியும். அப்ப இதை மாற்ற வேண்டும். இந்த வடநாட்டுக்காரர்களை இருந்து இந்த இந்த முதலாளிகளை பறித்து, இந்த தொழிலை பறித்து தமிழ் முதலாளிகளும் இந்த தொழிலை ஒப்படைக்க வேண்டும் என்றால் அதுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கு. திமுக அதை செய்யுமா? அதிமுக இந்த அக்கறை இருக்குமா? இல்ல காங்கிரஸ் செய்யுமா? அவன் செய்ய மாட்டான். சவப்பட்டி செய்யற ஒரு முதலாளி ஒருத்தர் தான். அந்த சவப்பட்டி செய்யற முதலாளி வெள்ளிக்கிழமை காலையில நான்கு சவப்பட்டி எடுத்து வச்சு பத்தி ஊதுபத்தி பழம் எல்லாம் வச்சு சாமியார் கும்பிடுறான். ஆத்தா மாரியாத்தா காளியாத்தா நாலு சவப்பட்டியாவது இன்னைக்கு வித்தரணுங்கிறான். அப்ப என்ன அர்த்தம்? அந்த ஊர்ல நாலு பேரா சாகணும்னு நம்ம நினைக்கிறான். சவப்பட்டி செய்யற முதலாளி சவப்பட்டியை விற்பதற்கு நாலு பேர் செத்தாலும் பரவாயில்லை, தன் சவப்பட்டி வித்தால் போதும் என்று எப்படி நினைக்கிறானோ அப்படித்தான் தமிழர்கள் செத்தாலும் பரவாயில்லை, எங்கள் குடும்பம் வாழ்ந்தால் போதும் என்று நினைக்கிற திமுகவும் அந்த சவப்பட்டி வியாபாரியும் ரெண்டு ஒன்றுதான். அவனுக்கு நம்ம சாகணும், நம்ம பிரச்சனை அப்படியே இருக்கணும், நீட் தேர்வு ரத்து செய்யாமல் இருக்கணும், காவிரி பிரச்சனை தீரக்கூடாது, முல்லை பெரியார் பிரச்சனை தீரக்கூடாது, ஆத்துமணல் அள்ளப்படணும், எல்லாம் அப்படி இருக்கணும். எல்லாம் அப்படி இருந்தாதான் கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, இன்ப நிதி, துன்ப நிதி, துயர நிதி அப்படி வரிசையா வருவான்.
இந்த பாகுபலி படத்துல காலகேயர்கள் வர்ற மாதிரி எங்க இருந்தா வருவாங்கன்னு தெரியாது. கருணாநிதி குடும்பத்துல மட்டும் காலகேயர்கள் மாதிரி வந்துகிட்டே இருப்பான். அடிக்க அடிக்க வர்றான், வீழ வீழ வர்றான். அப்ப அதிலிருந்து தமிழர்களை தற்காத்துக் கொள்ள, தமிழர்களை காப்பாற்ற இருக்கிற ஒரே ஒரு கட்சி naam tamilar katchi மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. இங்க தம்பி கார்த்தி சொன்னது போல ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு கடுமையான ஒரு காணொலி வைரலாக பரவியது சமூக வலைதளங்கள்ல. ஒரு நூற்றுக்கு மேற்பட்ட வடநாட்டை சார்ந்த இளைஞர்கள் நான்கு தமிழ் இளைஞர்களை அடித்து விரட்டுகிற போல காணொலி. கட்டை, கம்பு, அருவா, கத்தி, பெல்ட் எல்லாத்தையும் வச்சு விரட்டுறான். ஒரு ஒரு அம்மா கேக்குது, எப்பா நூறு நூறு பேர் சேர்ந்து ஒருத்தனை அடிக்கிறீங்களா போனா, ஆமா அப்படித்தான் அடிப்போம் அப்படிங்கிறான். ஆனா திருப்பூருடைய மாநகராட்சி ஆணையர், மரியாதைக்குரிய ஆணையர் அவர்கள் சொல்றாங்க, இது வந்து ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி நடந்தது, சமூக வலைதளங்கள் தவறா பரப்புறாங்க. ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி நடந்திருந்தாலும் அது தப்பு தானே, அது தப்பு தானே. ஏன் அந்த ஆணையரும் வடநாட்டை சார்ந்தவர்? அதாங்க பிரச்சனையே. வடநாட்டை சார்ந்த இந்தியை தாய்மொழியாக கொண்ட ஒரு கமிஷனர் இந்திக்காரன் மேல எப்படி நடவடிக்கை எடுப்பாரு? என் அன்பிற்குரிய சொந்தங்களே, ஈரோட்டு கிழக்கில ஈவி கே இளங்கோவுக்கு நீங்கள் வாக்கு செலுத்தினால் ஈரோட்டிலையும் அவன் அடிப்பான், நீங்க வாங்கி கொண்டு ஓட வேண்டி வரும். ஈரோட்டு கிழக்கிலே அதிமுக நிறுத்துற, நிறுத்துமான்னு தெரியல, நிறுத்துகிற வேட்பாளருக்கு, ஏன்னா உலகத்துல ஒரு கட்சியில வேட்பாளர் அறிவிப்புக்கு பிரச்சனை வந்து நான் கேள்விப்பட்டது இல்லைங்க. அவர் ஒரு பக்கம் எங்க பெரியப்பா ஓபிஎஸ், நீ அறிவிச்சிரு, நீ அறிவிச்சிரு நான் பாத்துறேங்கிறார் அவரு. ஈரோட்டில் என் ஆதரவாளர் தான் வேட்பாளர் அவரு, ஈரோட்டில் என்னுடைய ஆள் தான் வேட்பாளர் இவரு. எனக்கு வந்து நேரடியா மோடி கூட கனெக்ஷன் இருக்கின்றார் அவரு, இவர் நேரடியா நட்டா கூட எனக்கு கனெக்ஷன் இருக்கின்றார். எப்பா என்னைய பத்தி நீ எடப்பாடியில போய் கேட்டு பாருங்கிறார் அவரு, என்னை பத்தி தேனியில வந்து டீ கடையில கேட்டு பாரு, வடையை நசுக்கிற மாதிரி நசுக்கி போட்டுருவாங்கிறார் அவரு. ரெண்டு பேருக்கும் கடுமையான சண்டை. கடைசியில எப்படியும் விலக்கிட்டு ஒரு ஆளை நிப்பாட்டுவாங்க, ஒரு அடிமை கிடைக்கும். அந்த அடிமைக்கு நீங்கள் ஓட்டு போட போறீங்களா, இல்ல ஈவி கே இளங்கோவன்ங்கிற அந்த மாபெரும் வெற்றி வேட்பாளருக்கு நீங்கள் ஓட்டு போட போறீங்களா, இல்லை அண்ணன் செந்தமிழன் சீமான் அறிவிக்க போகிற அந்த புலிக்கு நீங்கள் ஓட்டு போட போறீங்களா? என் அன்பிற்குரிய சொந்தங்களே, காட்டிலே ஆயிரம் நரிகள் இருக்கலாம், காட்டிலே கொழுத்து போன நல்ல கூரிய பற்களை கொண்ட ஆயிரம் நரிகள் இருக்கலாம். ஆனால் ஒத்தை பெண் புலியாக இருந்தாலும் அது ஒத்தை புலியாக இருந்தால் அந்த நரிகளை வேட்டையாடும். ஈரோடு கிழக்கிலே அண்ணன் சீமான் அறிவிக்க போகிற அந்த புலி இந்த நரிகளை வேட்டையாட வைக்கணும். ஈரோட்டில் வாழ்கிற மான தமிழர்கள் இந்த வடநாட்டுக்காரர்கள் தொல்லையிலிருந்து, இந்த வடநாட்டுக்காரருடைய பிரச்சனையிலிருந்து நம்முடைய ஈரோட்டு மஞ்சளை காப்பாற்றி தமிழ் முதலாளிகள் வாழ வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரே ஒரு சின்னம் விவசாய சின்னம் மட்டும்தான். உதய சூரியனுக்கு எப்போதுமே கிழக்குல தான் விடியும்பாங்க. ஆனா உதய சூரியன் கூட்டணிக்கு கிழக்கிலே, ஈரோட்டு கிழக்கிலே அஸ்தமனமாக போகிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். வாரிசு படத்துல விஜய் சொன்னாரு, டேய் கிரவுண்ட்ல எத்தனை பேர் இருந்தாலும் ஒட்டுமொத்த கண்ணும் ஒருத்த மேலதான் பார்க்கும். யார் அவன்? ஆட்ட நாயகன். அவன் தான் அண்ணன் சீமான், ஆட்ட நாயகன்.
எல்லா பத்திரிகையிலும் ஒரு காலத்தில் அண்ணன் சீமானை புறக்கணித்தது, ஊடகம் புறக்கணித்தது, தொலைக்காட்சிகள் புறக்கணித்தது. இன்றைக்கு சீமான் எப்ப பேட்டி கொடுப்பாரு காத்து கிடக்கிறான், காத்து கிடக்கிறான். இதை பத்து ஆண்டுகளுக்கு முன்பு அண்ணன் சீமான் சொன்னாரு, இந்த பிள்ளையை நீங்க புறக்கணிக்கிறீங்க, என் வீட்டு வாசல்ல என் பேட்டிக்காக காத்துக்கிற காலத்தை நான் உருவாக்குவேன்னு சொன்னார். உருவாக்கிட்டாரு. என் அன்பிற்குரிய சொந்தங்களே, அண்ணன் மணி செந்தில் சொன்னார் என்கிட்ட, அண்ணன் சீமான் எதற்காக கட்சி ஆரம்பித்தாரோ, எந்த நோக்கத்துக்காக கட்சி ஆரம்பித்தாரோ, அதுல வென்று பல வருஷம் ஆச்சு.